வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நன்னூல் குறித்து கடந்த ஒரு காணொளியில் ஒரு முப்பது வினாக்கள் பார்த்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இரா இளங்குமரனார் ஐயா அவர்களுடைய இலக்கண வரலாறில் நன்னூலை பற்றி குறிப்பிட இருக்கக்கூடிய செய்திகளில் இருந்து ஒரு சில செய்திகள் உங்களுக்கு கோர்வையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் பவணந்தி முனிவரால் இயற்றப்பட்ட இலக்கண நூல் நன்னூல். நூலுக்குரிய பா நூற்பா. நன்னூலில் உள்ள நூற்பாக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு. பொன்மதி சனகை சன்மதி முனியருள் பன்னரும் சிறப்பிற் பவணந்தி. இது நன்னூல் சிறப்பு பாயிரத்தில் இடம்பெறக்கூடிய வரி. இந்த சனகை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, சனகை அப்படிங்கிறது சனநாதபுரம் அப்படின்னு சொன்னது யாருன்னா மயிலைநாதர். இவர் நன்னூலுடைய முதல் உரையாசிரியர். அடுத்ததாக பவணந்தியாரின் சனகை அப்படிங்கிற இடம் வந்து தொண்ட தொண்டை மண்டலத்தை சார்ந்தது அப்படின்னு தொண்டை மண்டல சதகம் கூறுகிறது. அதே இது கொங்கு மண்டலத்தை சார்ந்தது அப்படின்னு கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது. அடுத்து சன்மதி மாமுனி தந்த மைந்தன் நன்னூல் உரைத்த பவணந்தி மாமுனி என்று குறிப்பிடும் நூல் சன்மதி முனிவர் தந்த, அதாவது சன்மதி முனிவருடைய மைந்தன் தான் பவணந்தி முனிவர் அப்படிங்கிறதுக்கு குறிப்பாக அமைந்தது இந்த வரி. இது தொண்டை மண்டல சதகத்தில் இடம்பெறு பெறுகிறது. சன்மதி முனியருள் பன்னரும் சிறப்பிற் பவணந்தி, இந்த குறிப்பு இடம்பெறுவது நன்னூல் பாயிரத்தில். அடுத்து நந்தி அப்படிங்கிறது, அதாவது பவணந்தி, அதில் நந்தி அப்படின்னு குறிப்பிடப்படுவது துறவோர் அப்படிங்கிற பொருள். அடுத்ததாக அமராபரணன் சீயங்கங்கன் என்பான் யாருடைய ஆட்சி காலத்திலேயே இருந்தமை பற்றி கல்வெட்டு மூலம் இந்த செய்தி அறிகிறது. அதாவது சீயங்கங்கன் மன்னன் வந்து நன்னூலை எழுதச் சொல்லிய சீயங்கங்கன் மன்னன் எந்த மன்னனுடைய ஆட்சி காலத்தில் இருந்ததாக கல்வெட்டு கூறுகிறது அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன். அடுத்து கல்வெட்டில் சீயங்கங்கன் அமராபரன் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறார் அப்படின்னா குவளாபுர பரமேஸ்வரன் கங்க குலோத்பவன் சீயங்கங்கன் அமராபரன், இப்படி அந்த குறிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக சீயங்கங்கன் அமராபரனுடைய மனைவி யாருன்னா அரிய பிள்ளை அப்படிங்கிறது. அவருக்கு ஒரு மகள் இருப்பதாக இருக்கிறது. மகளுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. முன்னோர் ஒழிய பின்னோர் பலரினுள் நன்னூலார் தமக்கு எந்நூலாரும் இணையவோ இணையோ என்னும் துணிவே மன்னுக என்று நன்னூலையும் நன்னூலாரையும் பற்றி குறிப்பிடுவது சுவாமிநாத தேசிகர்.
அவருடைய நூல் இலக்கண கொத்தில் குறிப்பிடப்படுகிறது. பல்கலை குரிசில் பவனந்தி என்னும் புலவர் பெருமான் அப்படின்னு சொன்னார் யாருன்னா சங்கர சங்கர நமச்சிவாயர். நன்னூல் உரை நூற்றி முப்பத்தி ஏழாவது நூற்பாக்கு உரை கூறும் பொழுது சொல்லியிருக்கிறார். பன்னூர் புலவர் பழிச்சும் திறத்ததாம் நன்னூல் என்று பாராட்டுபவர் உ வே சாமிநாத ஐயர். நன்னூலின் பாயிரம் எத்தனை நூற்பாக்களை கொண்டுள்ளது அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தி ஐந்து நூற்பாக்கள். இதில் ஐம்பத்தோரு நூற்பாக்கள் ப்ளஸ் ஒரு நான்கு வெண்பாக்கள் வீதம் மொத்தமாக ஐம்பத்தன் ஐந்து நூற்பாக்கள் நன்னூல் பாயிரத்தில் மட்டும் இடம்பெற்றிருக்கிறது. தொல்காப்பியர் சார்பெழுத்துக்களை எத்தனைன்னு சொல்கிறாருன்னா மூன்று. அதுவே நன்னூலார் சார்பெழுத்துக்களை பத்து என்றும் அதனுடைய விரியை முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது என்றும் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக தொல்காப்பிய மரபியல் மரபியலில் வரக்கூடிய உயிர்களினுடைய செய்திகளை பற்றி நன்னூலார் எந்த இயலில் கூறுகிறார் அப்படின்னா உரியியல். நன்னூலில் இரண்டு அதிகாரம் இரண்டு அதிகாரங்கள் இருப்பதை கருதி உடைமை கருதி நன்னூலுக்கு என்ன பெயர் வழங்கப்படுகிறதுனா சிற்றதிகாரம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. நன்னூலுக்கு உரை கண்டவர்கள் மயிலைநாதர், சங்கர நமச்சிவாயர், ஊற்றாங்கால் ஆண்டிப்புலவர், ராமானுச கவிராயர், வேதகிரி முதலியார், திருத்தணிகை விசாக பெருமாள் ஐயர், கா கோபாலாச்சாரியார், பவனந்தம் பிள்ளை, வைமு சடகோப ராமானுச்சாரியார், கோ ராமலிங்க தம்பிரான், சார் பொன்னம்பலம் ராமநாதன், கா நமச்சிவாய முதலியார். சங்கர நமச்சிவாயர் உரையில் வேண்டுமிடங்களில் திருத்தம் செய்து புதிய விளக்கங்களை விரித்து புத்தம் புத்துரையாக எழுதியவர் சிவஞான முனிவர். யாருடைய உரைனா சங்கர நமச்சிவாயருடைய உரையில் புத்தம் புத்துரை செய்தவர் வந்து சிவஞான முனிவர். இலக்கண வினா விடை என்னும் பெயருள் நன்னூல் பொருளை தழுவி நூல் எழுதியவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். நன்னூலுக்கு முதன் முதலில் உரை கண்டவர் மயிலைநாதர். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். நன்னூலினுடைய ஆசிரியரான பவனந்தி முனிவரையும் அந்த நந்தி அப்படிங்கிற சொல்லை வைத்து இவரும் சமண சமயத்தவர் தான் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. மயிலைநாதர் உரையை அரிதில் முயன்று அருமையாக பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். அடுத்து முச்சக நிலற்றும் என தொடங்கும் பாடல் வந்து நன்னூலினுடைய சொல்லதிகாரத்தின் இறைவணக்க பாடலாக இடம்பெறுகிறது. நன்னூல் மூலமும் மயிலைநாதர் உரையும் சாமிநாதரால் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஊற்றாங்கல் ஆண்டிப்புலவரின் தந்தை பெயர் பாவாடை வாத்தியார். சங்கருத்து வளையல் முதி முதலியன செய்யும் குடிவழியினர் யாருன்னா ஊற்றாங்கால் ஆண்டிப்புலவர். சங்கருப்பது எங்கள் குலம் என்ற தனிப்பாடல் நக்கீரர்.
அவர் இப்படி சொல்லியிருக்கிறதுனால நக்கீரர் அப்படின்னு சொல்லியும் சிலர் இதை சொல்கிறாங்க. ஆண்டிப்புலவர் இயற்றிய நிகண்டு ஆசிரிய நிகண்டு இயம்பிய நிகண்டின் உரையறி நல் நன்னூலினோடு இரண்டுமே செய்து வைத்தான். இந்த உரையறி நன்னூல் அப்படிங்கிறது நன்னூலினுடைய சிறப்பு பெயராக கருதப்படுகிறது. இந்த குறிப்பு எதில் இடம்பெறுகிறதுனா ஆசிரிய நிகண்டு பாயிரத்தில் இடம்பெறுகிறது. அடுத்து எழுத்துடன் சொல்லனும் இலக்கணம் வகுத்துரை இயம்பும் ஆசிரியத்தினால் நன்னூல் எனும் பெயர் விளங்கவே செய்தான். இதுவும் ஆசிரிய நிகண்டு பாயிரம்தான். இந்த பாயிரத்தின் வழியாக நன்னூலுக்கு வழங்கப்படக்கூடிய பெயர்கள்னு பார்த்தோன்னா நன்னூல் ஆசிரிய விருத்தம், உரையறி நன்னூல். இந்த குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இப்போ தான் முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை பகிருங்கள். இதில் வரக்கூடிய வினாக்களை குறிப்புகளாக எடுத்து வைத்துக்கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி.